டண்டமட்டம் பட்டும டண்டமட்டம் பட்டும டண்டமட்டம் பட்டும டண்டமட்டம் பூதமன்றுன்னு எங்களுக்கு ஒரு தெய்வம். அப்போ ரெண்டாவது ரங்கநாதனுக்குன்னு ஒரு தாளம். டொண்டமட்டம் டொம் டொண்டமட்டம் டொம் டொண்டமட்டம் டொம். காளியம்மன் கடிக்குது. டென்ட் மட்டும் டொம்ப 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 டொட்டம்ப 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 டொட்டண்டு மட்டும் டொம்ப டொட்டண்டு மட்டும் டொம்ப டொட்டண்டு மட்டும் டொம்ப டொட்டண்டு மட்டும் டொப்பா. இதில் வந்து பன்னிரெண்டு வகையான மேளங்குழல் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து மூணு கண்டுக்கல. எங்களை இந்த மலையை விட்டு விரட்டுக்கான ஏற்பாடுகள் தான் நடந்து கொண்டு இருக்கிறதே தவிர நாங்கள் எத்தனை எண்ணமெல்லாம் நடந்து பார்த்தா.
ஹாய் மக்களே, அதாவது மூத்த தலைவர் அப்படின்னா நம்ம பழங்குடியிலே மூத்த தலைவர் அப்படின்னா நம்ம பழனிசாமி மாமா தான். அவர் வந்துட்டு பழங்குடியினர் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து அவருக்கு ஒரு பழங்குடியினர் வாழ்க்கையை வாழ்ந்தவர். மேலதாளங்கள் அப்படிங்கிற அளவுக்கு நிறையவே விஷயம் தெரிஞ்சவர். அவர்கிட்ட வந்து சில விஷயங்களை வந்துட்டு நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதுலேயே பயங்கரமான விஷயம் அப்படின்னா மேலந்தாளத்தில் வந்து வாயிலே அடிக்கக்கூடியவர். நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது, நாக்கு சுழல் அப்படியே சுழலும். அவருடைய சுழண்டாலும் அதோடைய அர்த்தத்தையும் அவரே சொல்லுவார். சூப்பரான ஒரு மூத்த தலைவர்னா அவர் தான். பழங்குடியில் மூத்த தலைவர்னா அவர் தான். அவர்கிட்ட வந்துட்டு சில விஷயங்களை கேட்க போகிறோம். மாமா, அதை நம்மளுடைய பழங்குடியினர் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய மேலதாளங்கள் என்ன, அதில் வாயிலே அடிப்பீங்கள்ல, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஊருக்குள்ளே.
ஆமாம், அப்போ நாங்கள் வந்து ஆண்டு வரும்போது வாலிராசங்கக்கூடிய மலை மலைக்கு கல்லுலேயே வீடு வாசல் இருக்குது.
ம்
இன்னும் அந்த நிறைய இடங்களில் மலைகளில் எங்களுக்கு அந்த வீடு வாசல்கள் இருக்குது.
ம் ம்
ரெண்டாவது நாங்கள் வந்து இப்போ வாழ் வாழ்ந்து வந்த வீடு வாசல்கள் எங்கள் பாட்டன் முன்னோர்கள் மூணாவது நாலாவது தலைமுறையிலேருந்து ஆண்டு வந்தவர்கள்.
ம்
அந்த மாதிரி முறையில் வரும்போது இங்கே இதில் வந்து எங்களுக்கு நிற்கிற மேலதாளங்கள் ஆடல் பாடல் அப்படிங்கிற மேளங்குழல்கள் இருக்குது. முத முத மந்த சேவிக்கிற தாளம் அடிக்க போகிறேன்.
ம்
டண்ட மட்டம் மட்டும் பட்டு மட்டும் டண்ட மட்டும் மட்டும் பட்டு மட்டும் டண்ட மட்டும் மட்டும் பட்டு மட்டும் டண்ட மட்டும் மட்டும் டண்ட மட்டும் மட்டும் பட்டு மட்டும் டண்ட மட்டும் மட்டும். இது வந்து மந்த சேவிக்கிற தாளம். அப்படின்னா மந்த சேவிக்கணும்னா இந்த மந்தைக்கு வந்து பூதம பூத மண்டுன்னு சொல்லி எங்களுக்கு மண்டு. இந்த மண்டு வந்து பூத மண்டு.
ம் ம்
நாங்கள் குடியிருக்கிற ஊருக்குள்ள வந்து பூத மண்டுன்னு எங்களுக்கு ஒரு தெய்வம்.
ம்
அப்போ ரெண்டாவது ரங்கநாதனுக்குன்னு ஒரு தாளம். டொண்ட மட்டம் டொம் டொண்ட மட்டம் டொம் டொண்ட மட்டம் டொம் பட்டு டொண்ட மட்டம் டொம் டொண்ட மட்டம் டொம் பட்டு. இது இது வந்து ரங்கநாதனோட தாளம். மற்ற ஊருக்குள்ள இருக்கக்கூடிய காளியம்மன் கடிக்குது. டென்ட் மட்டும் டொம்ப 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 டொட்டம்ப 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 டொட்டண்டு மட்டும் டொம்ப டொட்டண்டு மட்டும் டொம்ப டொட்டண்டு மட்டும் டொம்ப டொட்டண்டு மட்டும் டொப்பா. இதில் வந்து பன்னிரெண்டு வகையான மேளங்குழல் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து மூணு திருப்பி ரெண்டு திருப்பி காய்ச்சிக்கிறேன். இதில் வந்து குழல் தாளம் எப்படி ஊதுறோம்னா லாலே லே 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 லாலே லே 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 லாலே லே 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 லால் லே லே லாலே லே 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 லே. இது வந்து குழலத்தோட தாளம்.
இந்த தாளம் தான் இப்போ நாங்கள் ஊதி அடிச்சுக்கிட்டு இருந்தால் இப்போ எங்களை வந்து வறுமை கோட்டில் கொண்டு வந்ததுனால இன்றைக்கி வேலை வெட்டி தொழில்கள்னு போகும்போது இந்த தாளங்கள் மேளங்களை நாங்கள் இப்போ அதை சரியான முறையில் செயல்பட முடியலை. அதனால இன்றைக்கி அதுகளெல்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய சின்ன சிறுசுகளுக்கு இப்போ இந்த வரலாறு வந்து தெரியாமல் போயிடுச்சு. இதில் வந்து ஒருத்தர் இறந்தவங்களுக்கு வந்து பன்னிரெண்டு நாட்டு மலைன்னு சொல்லி கிராம கிராமத்துக்கு மலையில் ஆதி ஆதிவாசிகளை விட்டு அனுப்பி பன்னிரெண்டு ம மலை வந்த பின்னாடியே அந்த பிணத்தை நாங்கள் வந்து வெத்தலை பாக்கு வச்சு அப்போ நாங்கள் கேட்போம். அப்போ நாங்கள் கூப்பிடுவோம். வெத்தலை பாக்கு வச்சு எப்படி வச்சு கூப்பிடுவோன்னா, பன்றி மலை சைன பருவி வந்துக்கிறாரா அப்படின்னு கேட்போம். அவங்க ஆமாம்பாங்க. அப்போ அவங்களுக்கு வெத்தலையும் பாக்கு கொடுப்போம். ரெண்டாவது தலைமலை தகப்பன் வந்துருக்குதா அப்படின்னு கேட்போம். அவருக்கான வெத்தலை பாக்கை கொடுத்து அந்த கூட்டம் அந்த கூட்டத்தில் அந்த இடத்துல வச்சு அவருக்கு வெத்தலை பாக்கு கொடுப்போம்.
கூட்டம் போடுறப்ப
ரெண்டாவது செகனம் கூட்டம் வந்திருக்குதான்னு கேட்போம். மூணாவது கிழக்கு சின்னண்ணன் வந்திருக்குதான்னு கேட்போம். நாலாவது மேற்கு சின்னண்ணன் வந்திருக்குதான்னு கேட்போம். நாலாவது மலனூர் முருங்கைக்குப்பம் பெரியவர் வந்திருக்கிறான்னு கேட்போம். ரெண்டாவது நடுமலை தாய் வந்திருக்குதான்னு கேட்போம். இந்த மாதிரி வரலாறுகளை நாங்கள் பேசி அந்த பன்னிரெண்டு மாதம் சம்மதம் எடுத்த பின்னாடியே அந்த ம மத்தியானத்தை நாங்கள் வந்து பணம்னு சொல்ல மாட்டோம். நாங்கள் மாவாள ரூபணம்னு சொல்லுவோம். மாவாள ரூபணத்தை எடுக்கலாமா பன்னிரெண்டு நாட்டில் எல்லாத்துக்கும் சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க எல்லாம் ஆமாம்பாங்க. அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் இந்த பிணத்தை எடுத்து கொண்டு போய் மத்தியானங்கள் செஞ்சு அதில் இன்னும் வந்து அதுக்குன்னு தனி வழிமுறைகள் தனியாக இருக்குது. அதில் பெருக்கி கொஞ்சம் பேசுகிற டைம் இல்லை. கொஞ்சம் நல்ல நேரம் கிடைக்கும்போது அதுகளை நாங்கள் உங்களுக்கு சொல்லி காட்டுறோம். இந்த மாதிரி வரலாறில் நாங்கள் வாழ்ந்து இந்த இடத்துல பரம்பரையாக நாங்கள் வாழ்ந்த மக்கள் இன்றைக்கி எங்களை எல்லாம் சாதியை மாற்றி மதத்தை மாற்றி எங்களை என்னென்னமெல்லாம் கோக்குமாக்கு பண்ணி எங்களை இன்றைக்கி பிச்சை எடுத்துங்கிற அளவில் கொண்டு வந்து நிப்பாட்டி இந்த இடத்த விட்டு விரட்டுக்கமான ஏற்பாடுகளில் நடக்கும்போது எங்களுக்கு இன்றைக்கி ஒரு தலைவர் வந்து எங்களை இந்த இடத்துல நிலைநாட்டி இன்றைக்கி எங்களுக்கு நாலு சலுகை வசதி வாய்ப்புகளும் கொடுக்க வேண்டிய உரிமை இருக்குது. அதனால் இந்தியாவில் ஆண்டவங்க எங்களை என்ன ஏதுன்னு கண்டுக்கலை. எங்களை இந்த மலையை விட்டு விரட்டுக்கான ஏற்பாடுகள் தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர நாங்கள் எத்தனை என்னமெல்லாம் நடந்து பார்த்தா ஆனால் இருக்கக்கூடியவர்களை எங்களை நம்ப வச்சு நம்ப வச்சு எங்களை மோசடி பண்ணது முக்கியம். இதோட என்னோடய உரையாடல் முடியப்படுது.
அதாவது மாமா, நம்ம பழங்குடியினருடைய எஸ்சி எஸ்டிலேருந்து எஸ்சியை மாற்றினதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
பழங்குடியினர் நாங்கள் வந்து பழங்குடியினர் அல்ல, ஆதி திராவிடர்.
ஆதி திராவிடர்.
ஆமாம், ஆதி திராவிடர். மற்றும் இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போது எங்கள் ஆதி திராவிடர் செக்யூரிட்டி டைப் செஞ்சு சொல்லி எங்கள் ஆதி திராவிடராக வச்சு எங்களுக்குன்னு தனி பள்ளிக்கூடம் ஏழு பள்ளிக்கூடம் கட்டப்பட்டது. அந்த பள்ளிக்கூடத்தில் நாங்களும் போய் படித்தோம். ஆனால் அன்றைக்கி எட்டாவது படித்தா ரயில்வே வேலை.
இன்றைக்கி மாதிரி இல்லை, அதிக படிப்பு இல்லை. அன்றைக்கி எட்டாவதுலேயே எங்களுக்கு ரயில்வே வேலை கிடச்சிது. ரெண்டாவது எங்களுக்கு அந்த பட்டத்தில் இருக்கும்போது குதிரைகள், மாடுகள், கடப்பாறைகள், மம்முட்டிகள், காரச்சட்டிகள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எங்கள் தாத்தா உள்ள காலத்தில். அந்த தாத்தா ஆண்டு அவங்கெல்லாம் மறைஞ்ச பின்னாடி எங்களை வந்து இந்த சலுகைகள்லாம் மாற்றப்பட்டு எங்களுக்கு பல வந்து வா கீழேருந்து வாழ வந்தவங்க எங்களை பல ஏமாற்றத்தை ஏமாற்றி அந்த மோசடிகளெல்லாம் எங்களை பண்ணி இன்றைக்கி அந்த சலுகைகள், உரிமைகள், சாதிகள் எல்லாம் மாற்றி எங்களை எஸ்டி என்றவர்களை எஸ்சியாக கொண்டு வந்ததுக்கு எங்களுக்கு இதுக்கு என்னங்கிற காரணமே தெரியாமல் எங்களை எஸ்டின்னு சொல்லி வச்சுக்கிட்டாங்க. எஸ்டி என்றவர்களை எஸ்சின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மீண்டும் நாங்கள் நீ வந்து எஸ்சி எஸ்சியாவை மாற்றி எங்களை எஸ்டியாக கொண்டு வரணும் அப்படிங்கிற எங்களோட கோரிக்கை தான் எங்களோட முக்கிய முக்கியமான கோரிக்கை. இந்த எங்களை வந்து எஸ்சி என்றவர்கள் எப்படி எஸ்சியாக மாற்றப்பட்ட அப்படிங்கிற கேள்வி நாங்கள் உங்கள்கிட்ட வைக்கிறோம். எங்களை எப்படி நீ மாற்றப்பட்ட எங்களோட கேள்வி இல்லாமல் எங்கள்கிட்ட என்ன ஏதுங்கிற கிராமத்தில் வந்து விசாரணை இல்லாமல் எங்களை நீ மாற்றப்பட்டது காரணம் என்ன, எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் எங்களுக்கு அதுக்கு சரியான பதில் நீங்கள் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு முன் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் மீண்டும் நீ சொல் நீ எஸ்டியை வச்சாலும் சரி எஸ்சியை வச்சாலும் சரி நாங்கள் எஸ்டி எஸ்டிங்கிறத எங்களோட உண்மையை கோரிக்கை வைக்கிறோம். எங்களில் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சி வச்சாலும் ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது கிராமங்கள் இருக்குது. இத்தனை மக்களை நீங்கள் ஏமாற்றிருக்கிறீங்கன்னு சொன்னால் இது சரியான பதில் தெரியாமல் நாங்கள் உங்களை நாங்கள் என்றைக்கு இருந்தாலும் விடுவதில்லை. அதனால நாங்கள் எந்த இடத்துல போனாலும் இது எங்களோட மலை, எங்களோட நிலங்கள், எங்களோட வனங்கள். இது நாங்கள் எந்த இடத்துல போனாலும் எங்கே எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எங்களை வந்து தடுப்பு பண்ணக்கூடாது, எங்களுக்கு மோசடி நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் ரொம்ப முக்கியமாக அறிவிப்பு பண்ணுறோம். எங்களுக்கு சரியான முறையில் தக்க நடவடிக்கை எடுத்து எங்களோட இடங்களை நீங்கள் ஒப்படைக்கப்படும்.
அதாவது மக்களே, அதாவது கொடைக்கானல் மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம புலையர் பளியர் ம பழங்குடியினர் தான் நிரந்தரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் நிறைய பழங்குடியினர் வந்திருக்க சொல்லிடுறாங்க. புலையர் அப்படி பழங்குடியினர் வந்துட்டு இந்த ஏரியாவில் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் புலையர் ப பளியர் பழங்குடியினர் மட்டும்தான் இந்த ஏரியாவில் நிரந்தரமான ஒரு பழங்குடியினர் மட்டும். ஏன்னா இயற்கையை சார்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய புலையர் பளியர் பழங்குடியினர் தான் நம்ம நிரந்தரமான பழங்குடியினர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா நம்ம கொடைக்கானல் மலைப்பகுதியிலே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் பழங்குடியினர்னு சொல்லிக்கிட்டு நம்ம மலைப்பகுதியில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பழங்குடியினர்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு கூட நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் நிரந்தரமான பழங்குடியினர்கள். அதாவது மேலதாளங்கள்லேருந்து நிறையவே இருக்குது. அதை வந்துட்டு இவர் மாமா வந்து அடிச்சு அதை வந்து வாயிலே அடித்து காமிச்சார். ஓகே, அந்த மாதிரி நம்ம புலையர் பழைய பளியர் பழங்குடியினர் மட்டுமே நம்ம கொடைக்கானல் மலைப்பகுதியில் வந்து நிரந்தரமான பழங்குடியினர் மக்கள்.
வனத்தை சார்ந்து வாழக்கூடியவர்கள்.
ம் காடுகளையும் மலைகளையும் சார்ந்து வாழக்கூடிய பழங்குடியினர் மக்கள். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையவே ஒரு கூட்டம்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை சார்ந்து அண்ணன் தம்பி மாமச்சனர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் மாமாவுக்கு அது நல்லாவே தெரியும். ஆமாம் மாமா, அதை பற்றி சொல்கிறீங்களா?
இப்போ எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மச்சின மாமனுங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிப்போம்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் வாங்க முத முத வாங்கம்போம். ஆ சரி வாங்க, அவர்கள் வாங்கன்னு வர்றவங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நீ என்ன கூட்டத்துக்காரன்னு நான் கேட்போம். அவர் என்ன சொல்லுவாருன்னா, வெம்பிளியம் கூட்டத்துக்காரரு அப்படின்னா நான் ரெங்கம் கூட்டத்துக்காரன் மச்சின மாமா. அதே மாதிரி இன்னொருத்தர் இன்னொருத்தர் வர்றாருன்னு வைங்க, வாங்கன்னு சொல்லுவோம். அவர்கள் வாங்க வர்றோம்னு சொல்லுவாங்க. நீ என்ன கூட்டத்துக்காரருப்பான்னு கேட்போம். நாங்கள் வர்றேன் கூட்டம்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எங்களுக்கு மச்சின மாமா. அப்புறம் இன்னொருத்தர் வருவார். அவர் என்ன கூட்டத்துக்காரருன்னு சொன்னால் வாங்கன்னு சொல்லுவோம். அந்த வர்றோம்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன கூட்டத்துக்காரங்கன்னு கேட்போம். அவங்க குசவன் கூட்டத்துக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எங்களுக்கு முறைமையான மச்சின மாமா. அப்புறம் அப்படி இதில் வந்து ஏழு குடிச்சிரு எங்களுக்கு மச்சின மாமாங்க. அப்புறம் நாற்பது குடிச்சு நாங்கள் அண்ணன் தம்பி. இப்போ இல்லை அவங்க எங்களை கேட்பாங்கன்னா, வாங்க நீங்கள் என்ன கூட்டம்ங்கன்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் என்னங்க என்னங்கன்னு கேட்பாங்க.
பேசுவாங்க.
அப்போ நீங்கள் என்ன கூட்டத்துக்காரங்கன்னு சொல்லி சொல்லி கேட்பாங்க. நான் ரங்கம் கூட்டத்துக்காரன்னு சொன்னால் அவங்களுக்கு மச்சின மாமா. அப்போ அதே மாதிரி நீங்கள் குடியங்கூட்டம் அப்படின்னு சொன்னால் எங்கள் அண்ணன் தம்பி. அதே மாதிரி குடியங்கூட்டம்னு சொன்னால் எங்கள் அண்ணன் தம்பி. ரெண்டாவது மொட்டையங்கூட்டம்னு சொன்னால் எங்கள் அண்ணன் தம்பி. அப்புறம் கருமதி கூட்டுக்காரங்க எங்களுக்கு மச்சின மாமா. அதே மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி முறைகளை விசாரித்து நாங்கள் இந்த முறை இப்படி தான் மச்சின மாமா அண்ணன் தம்பிங்கிற முறையை கண்டுபிடிச்சி நாங்கள் பொண்ணு மண்ணு கேட்குறதோ பொண்ணு மண்ணு பேச போகிறதோ இந்த சம்மந்தமெல்லாம் நாங்கள் அது பண்ணுவோம். இதில் வந்து இன்னும் பேச்சுவார்த்தை நிறைய தொடர்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் நாங்கள் ஒரு முக்கியமான வேலை வெட்டிகள் அவசரம் இருக்கனால இவ்வளோக்கு இதாவது இந்த அளவுக்கு நாங்கள் சுமார் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆனால் இது வந்து நீங்கள் நல்ல வரும்போது நீங்கள் சரியான முறையில் வரும்போது இந்த இது எங்களோட முறைகள் தடைகள். ஏழு குச்சி நாற்பது குச்சி நாங்கள் ம மச்சின மாமா அண்ணன் தம்பி. நாற்பது குச்சி பூரா நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி. ஏழு குச்சி பூரா எங்களுக்கு மச்சின மாமா. அப்போ அவங்க முறைகளை கேட்டு தான் நாங்கள் பொண்ணு மண்ணு எடுக்கிறது அண்ணன் தம்பிங்கிற முறையை நாங்கள் கண்டுபிடிச்சிக்குவோம். இது எங்களோட இந்த மலையில் வாழக்கூடிய ஆதிவாசிகளோட வரலாறு, வாழ்க்கை வாழ்க்கை வரலாறு அடங்கப்பட்டது. இதில் வந்து நாங்கள் வள்ளிக்கிழங்கு தோண்டுவோம், நூறக்கிழங்கு தோண்டுவோம், நெல்லிக்காய் பறிப்போம், கடுக்காய் எடுப்போம், ஒட்டுக்காய் அடிப்போம். இதுகளெல்லாம் எங்களுக்கு இதில் வந்து பல விதமான தீவமாக இருப்போம். இந்த இயற்கைக்குள்ளே என்னென்ன பொருட்கள் விளையுதோ இது பூரா எங்களோட சொந்தமான பொருட்கள். இன்றைக்கி நாங்கள் அதெல்லாம் அனுபவிக்க முடியாமல் எங்களை வந்து பல தொந்தரவு பண்ணிக்கிட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போனாலும் எங்களுக்கு தொந்தரவு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போனாலும் எங்களுக்கு தொந்தரவு. அவங்ககிட்ட எந்த நடவடிக்கை கொடுத்தாலும் கேட்குறதில்ல. நாங்கள் என்ன ரிப்போர்ட் கொடுத்தாலும் அவங்க எடுக்கிறதில்ல. என்ன ஏதுங்கிற விசாரணை எங்களை நாய்க்கும் கூட மோசமாக நினச்சிக்கிட்டு எங்களை என்ன ஏதுன்னு கண்டுக்கிறது இல்லை. இப்படி நடக்கும்போது நாங்கள் எப்படி ஒரு அதிகாரிகளை நாங்கள் எப்படி மதிப்பு நடப்போம்? ஒரு அதிகாரின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் நஷ்டங்கள் அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது கண்டுபிடிச்சி கொடுத்து அவங்களை திருத்தி பண்ணுறது அதிகாரிகளோட வேலை. அன்றைக்கி ஒரு அதிகாரிகளை இருந்துக்கிட்டு மோசடி பண்ணும்போது நாங்கள் யார்கிட்ட போய் நிற்போம்? அப்போ நாங்கள் வாய்க்கு வந்தபடியே பேசினா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அதே மாதிரி எங்களை நீங்கள் ஏங்க மோசடி பண்ணுறீங்க? எங்களோட இடங்கள், எங்களோட நிலங்கள், எங்களோட வீடு வாசல்களை எங்களை முடியும். அதை கல்யாணம் செஞ்சு க செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணுறது நான், ஆனால் பொச்சு பழைக்கிறது நீ. இதை நீ ஏற்றுக்க முடியுமா? அதே மாதிரி நீ செய்யும்போது நான் அதில் வந்து இடத்துல வந்து நீ விடுவியா? இந்த மாதிரி வாக்குவாதத்தில் வந்து இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் எங்களோட உரிமையை எங்கள் கையில் ஒப்படைச்சிருங்க. இதில் வந்து நீங்கள் என்ன மாற்று மாற்றினாலும் என்ன மாற்றம் பண்ணாலும் நாங்கள் இது நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. இது எங்களோட சொந்த உரிமை, எங்களோட சொந்த தாய் நிலம், எங்களோட வனங்கள் வந்து எங்களோட தாய். இதெல்லாம் நாங்கள் விட முடியாது. இதில் வந்து முக்கியவாசி எங்களோட குலதெய்வங்கள் பூராமே வனத்துக்குள்ளேயும் செடிக்குள்ளேயும் மலையிலையும் தான் இருக்கிறத தவிர மண் கொண்ட இடத்துல இல்லை. இதுக்கெல்லாம் நாங்கள் இன்றைக்கி கொண்டாட முடியாமல், நாங்கள் போக முடியாமல், நாங்கள் வர முடியாமல் இந்த மாதிரி சிக்கலில் எங்களை உண்டு பண்ணி வச்சுட்டீங்க. ஆனால் இதுக்குள்ள தண்டனைகளை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. எங்களை என்றைக்கு நீங்கள் கெடுதல் பண்ணுறீங்களோ மோசடி பண்ணுறீங்களோ இதுக்குள்ள தண்டனை நீங்கள் அனுபவிப்பீங்க. இது நிச்சயமாக நடக்கும். ஒரு காலத்துல ஒரு காலத்தில் நீங்கள் அந்த தண்டனையை அனுபவிச்சே தான் ஆகணும். வாயில்லாத பூச்சிகளுக்கு சதி பண்ணால், கண் தெரியாதவனுக்கு மோசடி பண்ணால், இந்த மாதிரி சதியை பண்ணும்போது இதுக்குள்ள தண்டனைகளை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. இது எங்களோட வாக்குறுதி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழங்குடியினர் வாழ்க்கை வரலாறு பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய நம்மளுடைய பழங்குடியினர் வீடியோ பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இத்துடன் நிறைவு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.